பழைய டேப் ரிகார்ட்லேருந்து இந்த மோட்டர் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டிசி மோட்டர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்இடி இணைச்சிருக்கேன். இதை நம்ம சுற்றி விட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பவர் கிடைக்கும். அதே மாதிரி இதை கட் பண்ணிவிட்டு நான் பவர் சப்ளை கொடுத்து பார்க்குறேன். இப்போ இது பவர் சப்ளை கொடுத்தா சுற்றுறது தெரியாது, அதுக்காக ஒரு அடையாளத்துக்கு நான் அதை வச்சுக்கிறேன். இதே இது டைரக்ஷன் மாறணும் அப்படின்னா மாற்றி கொடுத்தா டைரக்ஷன் மாற்றி சுற்ற போகுது. இப்போ நம்ம கரண்ட்டை கொடுத்தா மெக்கானிக்கல் ஆற்றலாக மாறுது. அதே மாதிரி நம்ம சுற்றி விட்டாலும் எலக்ட்ரிக்கல் பவர் வருது. அப்புறம் இதுக்குள்ளே என்ன தான் இருக்குது, இதை ஓப்பன் பண்ணி இதை பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ப்ரெஸ் இருக்குது, அதே மாதிரியா ஒரு புஷ்ஷும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது காம்புடேட்டர், இது மேலே தான் அந்த ப்ரெஸ்ஸு வந்து பட்டுக்கிட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டாரு, இது ஸ்டேட்டாரு. ஸ்டேட்டார் வந்து பார்த்திங்கன்னா பெர்மனன்ட் மேக்னெட் மாதிரியா இருக்கும். இவ்வளோதான் இதுக்குள்ளே இருக்கிறது.